எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என்னுடைய பேர் வந்து முகமது அஜ்மல். இதற்கு முன்னதாக அலெக்சாண்டர். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்றைக்கி நம்ம பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்களை நம்ம எப்படி வந்து இன்றைக்கி கையாளணும் அப்படிங்கிறது தான். எதற்காக அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டங்களில் நிறைய வந்து விஷம பிரச்சாரங்கள் வந்து போயிட்டுருக்கு. அது நம்மளெல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே வந்து அவர்களை வந்து எப்படியாவது ஒரு வழியில் வந்து சூழ்ச்சி பண்ணணும், இவர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இன்றைக்கி பல பேர் செயல்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ அப்படி பயணிக்கும்போது எப்படி பயணித்தா நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம சமூக வலைதளங்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது எதுக்காக பயன்படுத்துகிறோங்கிற நோக்கம் தெரியாமல் ஒருத்தரை ஒருத்தர் அவதூறு சொல்லிட்டு, குறை சொல்லிட்டு, இயக்க ரீதியாகவும் மதங்கள் ரீதியாகவும் நம்ம சண்டை தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் தவிர்க்க விதமாக ஒரு சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு சமூக வலைதளங்களை நம்ம பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கொள்கையோடு பயன்படுத்தணும். நான் வந்து இது எதற்காக பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நான் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இதற்காக யூஸ் பண்ண போகிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் அழைப்பு பணிக்கு யூஸ் பண்ண போகிறேன், இல்லை அரசியல் சார்ந்து யூஸ் பண்ண போகிறேன், அல்லது வேறு ஏதாவது என்னுடைய வியாபாரத்துக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை நாம் புரிஞ்சுக்கணும். அதை புரியாமல் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்ம வந்து குறை சொல்லிட்டோ அவதூறு சொல்லிட்டோ இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நிறைய தவறான தகவல்கள் வந்து பரவக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏதாவது ஒரு தகவல் வந்துச்சுன்னா அதை நம்ம வந்து பார்த்துட்டு அதை அப்படியே பகிர்ந்துடுறோம். இப்போ சமீபத்தில் கூட அந்த பகல்காமில் நடந்த தாக்குதலை பற்றி ஒரு சில அவதூறு வந்துச்சு. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இறந்தாங்கன்னு ஒரு போலியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது இஸ்லாமியர்கள் பேரோட ஒரு தகவல் வருது. அதை வந்து என்னன்னே தெரியாமல் இஸ்லாமியர்கள் பேர் இருக்குங்கிறதுக்காக நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி பல தவறான தகவல்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது சொல்லும்போது எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாலும் தெரிஞ்சிருக்கோம். இதர மத சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாமி படத்தையோ இல்லை கடவுள் படத்தையோ போட்டு இதை வந்து ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்லி சில பதிவுகள் வரும். நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணியிருப்போம். நான் ஊரில் இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி இது ஒன்று வந்துச்சு. ரெண்டாவது ஒரு பதிவு என்ன வரும் அப்படின்னா, ஒரு சின்ன பையன் ஃபோட்டோவில் யாராவது ஃபோட்டோ போட்டு இவருக்கு வந்து உடல் நலம் சரியில்லை, இதை வந்து ஒரு ஷேர் பண்ணால் ஃபேஸ்புக்காரன் பத்து ரூபா தரேன் இருபது ரூபா தரேன்னு ஒரு பதிவு வந்திருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளும் ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையானது கிடையாது, யாரோ ஒருத்தவங்க போட்டு வைக்கிறது. இப்போ நான் என்ன பண்ணேன், ஊரில் இருக்கும்போது சரி இது உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒரு கோழி குஞ்சு இருந்துச்சு, கால் ஒடிஞ்சு அதில் ஒரு வெள்ளை கலர் கெட்டை போட்டு நான் வந்து வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ எடுத்து, ஹாய் நண்பர்களே, இது என்னுடைய கோழி குஞ்சு, கால் உடஞ்சி போச்சு, இதுக்கு செலவு பண்ணு, இதுக்கு ஒரு ஷேர் பண்ணால் ஒரு ரூபா கிடைக்குன்னு சொன்னேன். ஐம்பது பேர் ஷேர் பண்ணி எனக்கு அந்த மெசேஜ் வந்துச்சு. ஸோ அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதே போல் தான் இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பில் பல தகவல் வந்து நம்ம கண்ட மேனைக்கு வந்து ஷேர் பண்ணிடுறோம். ஆனால் இஸ்லாம் வந்து வன்மையாக கண்டிக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எவன் ஒருத்தன் கேட்குற செய்தியெல்லாம் சரி பார்க்காம வந்து சொல்கிறானோ அவனை பொய்யன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் வந்து ஏதாவது ஒரு தகவல் வந்துச்சுன்னா அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்து சொல்லணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஆபாச உபச்சாரமான த தளங்களை தவிர்க்கிறது நல்லது. அந்த மாதிரி பதிவுகளையும் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாகவே வந்து வீடியோஸ் பார்க்கும்பொழுது பல ஆபாசமான பதிவுகளும் அந்த இணையதளங்களை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதிலிருந்து நம்ம வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் வந்து அதிகமாக வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம். நம்மளுடைய வேலை காரணமாக வந்து அவர்களை வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கணுன்ட்டு அவங்ககிட்ட ஃபோனை கொடுத்து அவங்கள வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக வந்து இன்றைக்கி அவங்கள வந்து மூளை வளர்ச்சி இல்லாதவர்களாக ஆக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பல பதிவுகளை பார்க்குறோம். பல குழந்தைகள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா செல்ஃபோனில் மூழ்கி அதே இதாக இருந்துட்டு அவங்களால் அதை விட்டு மீண்டு வர முடியாமல் பெற்றோர்கள் தவிக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அதே வந்து பிறருடைய புகைப்படங்களை வச்சு இன்றைக்கி வந்து மார்க்கிங் பண்ணக்கூடியது வந்து ரொம்ப இதாயிருச்சு. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா பல ஆப்ஸ் இருக்குது, அதில் போட்டு ஆ ஆண்களாக இருக்கிறவங்கள பெண்களாக மாற்றி அனுப்புறது. ஒருத்தர் அப்படி தான் இன்றைக்கி பேசி நம்ம நண்பருக்குள்ள ஒருத்தர் இஸ்லாமியர் தான், ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய ஃபோட்டோ டக்குன்னு பார்த்தா சேலை கம்மல்லாம் போட்டு எனக்கு அனுப்பிச்சி விட்றாரு, இதை நான் ஃபேஸ்புக்கில் போட்டு விடும் அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் வந்து நம்ம விளையாட்டை செய்கிறது வந்து சில நேரங்களில் விபரீதங்களாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதையும் தவிர்த்துக்கணும். ஏன்னா இறைவன் வந்து திருமறை திருக்குர்ஆனில் சொல்கிறான், இருபத்தி நாலாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில், இறை நம்பிக்கை கொண்டவருடைய மானக்கேடான செயல்கள் பரவிட வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் கடுமையான தண்டனை உண்டு அப்படின்னு வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து தவிர்த்து கொள்ளணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேரத்தை வந்து சிக்கனமாக செயல்படுத்தணும். இன்றைக்கி பெரும்பாலோர் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் தான் அவங்களுடைய நேரங்களை வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், டெலகிராம், அப்படி ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதற்கான நேரங்கள் செலவழித்து அவங்களுடைய தூக்கம் பல்வேறு விஷயங்களை வந்து அதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா வந்து இன்றைக்கி வந்து தகவல் வந்து தெரிவிக்குது. அதனால் வந்து நம்ம வந்து நேரத்தை வந்து கரெக்டாக வந்து இந்த சமூக வலைதளங்களை வந்து பயன்படுத்தும் போது பயன்படுத்தணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறைகளை வந்து கடைபிடிக்க வேண்டும். இப்போ வந்து சோசியல் மீடியாவுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்து நாம் வந்து பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக வலைதளங்களை வந்து இறைவன் நமக்கு கொடுத்த அருள் கொடை தான். இதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வந்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு செயலுக்கு வந்து இந்த சமூக வலைதளங்களை நம்ம பயன்படுத்தினோம்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி என்ன செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்கி அதை அவதூறு பரப்புறதுக்காக அவங்க வந்து ஒரு திட்டமிட்ட சதி பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சுல, அப்போ வந்து என் கூட படித்த நண்பர், அவர் எப்படின்னா எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ஃப்ரெண்டு, நானும் அவனும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு. வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சில நம்ம தகவல் வைக்கும் பொழுது அவர் கேட்டுட்டு ஒரு சில கருத்துக்கள் வேறு வேறுபாடு வருது, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ பேசும்போது அவர் வந்து அவ தீவிர பிஜேபி ஆதரவாளர். நீ எப்படி இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்திய பிரதமரை விமர்சிக்க முடியும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் வந்து பிரதமரை விமர்சிக்கலை, இருக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் வந்து ஊடகத்தில் இருக்கிற ஒரு ஊடகவியலாக என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். நாங்கள் வந்து நடுநிலையாக இருக்கணுங்கிறதுனால அந்த ஒரு பதிவு போட்டேன்னு சொல்கிறேன். அவன் வந்து அடுத்த பதிவு சொல்கிறான், நீ ஒரு ஆன்டி இண்டியன் அப்படிங்கிறான். நான் வாய்ஸ் நோட் போடுறேன், ஆனால் டெக்ஸ்ட் தான் பண்ணுறான். நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டான். எதற்காக அப்படின்னா, இன்றைக்கி ஒரு திட்டம் போயிட்டுருக்கு, உங்ககிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது பேசும் பொழுது அவங்க நம்ம வார்த்தைகள் தரக்குறைவாக பதிவு பண்ணிட்டோம்னா, இவர் பாருங்கள் முஸ்லீமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ மத வெறியோடு இருக்காங்க, எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு பரப்புறதுக்காக அவங்க. நானும் எவ்வளவோ வந்து ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கல. வாய்ஸ் மெசேஜ் போட்டால் அவர் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட மாட்டார், டெக்ஸ்ட் தான் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு என்னுடைய சேட் வந்து கிளியர் பண்ணிடுறாரு. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து சிலர் தூண்டுவாங்க சில நேரங்களில். சமீபத்தில் கூட ஒரு பாஸ்டரோட ஆடியோ வந்துச்சு, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களோட பதிவுகளில் போய் ஆபாசமாக பதிவிடுங்க, அவங்க பேசுவாங்க, அதை நம்ம மற்றவங்களுக்கு வந்து பகிரலாம் அப்படிங்கக்கூடிய அதே மாதிரி சூழ்ச்சியும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் நம்ம சிக்காமல் வந்து நம்ம இல்லாமல் தவிர்த்து கொள்வது நல்லது. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் பேசுனா நல்லதே பேசு, இல்லைன்னா பேசாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சமூக வலைதளங்களில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒன்று நல்லது செய்ய நோக்கத்தோடு இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைன்னா நீங்கள் தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க. அதனால் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமீபத்தில் இப்போ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை எப்படி ஆக்கிடுறாங்கன்னா, நம்ம வந்து போர் வேண்டாங்கிற அடிப்படையில் ஒரு சில பதிவுகள் நம்ம போட்டாலுமே அவங்க எப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, எதிரி நாட்டுக்கு இவங்க ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சித்தர் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம், பாலஸ்தீனத்தில் போர் போயிட்டுருக்கு, சிரியா எல்லா இடத்துலையும் நடந்துச்சு. ஆனால் அங்கே என்ன நிகழ்வு, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த அடிப்படையில் சில பேர் போடுறாங்க, சில ஊடகங்களும் போடுறாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து அப்படி அதை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அதனால் வந்து நீங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சட்டங்கள், அடிப்படையான சட்டங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ நம்ம வந்து சமூக வலைதளங்கள் யூஸ் பண்ணுறதுனால இன்றைக்கி வந்து அவதூறு பரப்பக்கூடிய அளவில் யாராவது போட்டிருந்தாங்கன்னா இந்திய குற்றவியல் சட்டப்பிரிவு ஐபிசி நானூற்றி தொண்ணூத்தொம்போது ஐநூறு படி பார்த்தீங்கன்னா பொய்யான தகவல் அளிச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மேலே இரண்டாண்டு வரை சிறை தண்டனை அவங்க வந்து கொடுக்க முடியும், அல்லது அபதாரம் விதிக்கப்படும். அதனால் வந்து நாம் சொல்லக்கூடிய தகவல் வந்து உண்மைத்தன்மையாக இருக்கணும். ச அவதூறாக இருந்துச்சுன்னா அதற்கான தண்டனைகள் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தவறான தகவல் பரப்பணும்னு வச்சுக்கோங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குற்றவியல் சட்டப்பிரிவு ஐநூற்றி ஐந்தின் படி வந்து பார்த்தீங்கன்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக சொல்லிட்டு மூன்றாண்டு வரை நமக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது அபதாரம் விதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிசி நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ, இது எதுக்காக அப்படின்னா மத வெறுப்பை உருவாக்குறது, மதங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துகிறோம், அந்த மாதிரி பதிவுகள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா ஐபிசி நூற்றி ஐம்பத்தி மூணு ஏயின் படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்றாண்டு சிறை தண்டனையும் அல்லது அபதாரம் விதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபாசமான பதிவுகளோ அது சார்ந்து ஏதாவது நம்ம வந்து பதிவிடுறோம் அல்லது பகிர்றோம் அப்படின்னா ஐடி ஆக்ட் செக்ஷன் அறுபத்தி ஏழுன்னு படி பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து இதை தவறு செஞ்சோம்னா மூன்று ஆண்டுகள் சிறையும் ஐந்து லட்சம் அபராதமும், இரண்டாவது செஞ்சால் ஐந்தாண்டு சிறை பத்து லட்சம் சிறையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிலர் வந்து பெண்களை வந்து தவறாக சித்தரிக்கிறது, பெண்கள்கிட்ட தவறான அந்த குறுஞ்செய்தி மெசேஜ் அனுப்புறது, அவங்க அந்த மாதிரி இப்போ தகவல் குற்றங்கள் நடந்துச்சுன்னா ஐபிசி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டியின் படி பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு வரை சிறை தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அடிப்படையான சட்டங்கள். நம்ம வந்து சமூக ஊடகங்கள் வந்து பயன்படுத்தும் போது இதை நம்ம பின்பற்றி நாம் வந்து பயணிச்சோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கூறிட்டு என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாம் வந்து இந்த அவதூறு ப்ளஸ் வந்து பிறர் பிறரை வந்து பழிச்சு பேசுகிறது அதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. ஒரு எளிமையான மார்க்கம், சகோதரர் சொன்ன மாதிரி இறுக்கமான மார்க்கம் கிடையாது. அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த எண்ணை வந்து தொடர்பு கொண்டு குரான் வாங்கி படிங்க. உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.